கிறிஸ்பியான ஒரு உளுந்த வடை வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து கழுவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நான் மிக்சியில் தான் இப்போ அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கும்போது நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியான பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட கால் டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்க மறந்துட்டு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு வேணான்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், இன்னும் கிறிஸ்பியாக வரும். இப்போது இதை நம்ம நல்லா கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வடை போடுறதுக்கு முன்னாடி கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு ந தண்ணியில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், வடை ஒரு பக்கம் வெந்துருச்சு. இது மாதிரி அடுத்த பக்கம் திருவி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வடை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை நம்ம கடையில் கொடுக்குற மாதிரியே தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.